மதுபான கொள்கை வழக்கில் அமலாக்கத்துறை அனுப்பிய 5-ஆவது அழைப்பாணையையும் அரவிந்த் கெஜ்ரிவால் புறக்கணித்துள்ளார். மதுபான கொள்கை வழக்கில் இன்று விசாரணைக்கு முன்னிலையாகுமாறு டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறை அழைப்பாணை அனுப்பியது. இந்த வழக்கில் அமலாக்கத்துறை அனுப்பும் 5-ஆவது அழைப்பாணை இதுவாகும். ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் இன்றும் விசாரணைக்கு முன்னிலையாகவில்லை. மேலும் டெல்லியில் உள்ள முதலமைச்சரின் இல்லத்தில் காவல்துறை குவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்ய அமலாக்கத்துறை திட்டமிட்டுள்ளதாக ஆம் ஆத்மி கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. அமலாக்கத்துறையின் நடவடிக்கை அரசியல் உள்நோக்கம் கொண்டது என்றும் ஆம் ஆத்மி சாடியுள்ளது. இதனிடையே ஆம் ஆத்மி அலுவலகத்திற்கு எதிரே அரவிந்த் கெஜ்ரிவாலை கண்டித்து பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் டெல்லி அரசியலில் பதற்றமான சூழல் நிலவுகிறது. இதேபோன்று சண்டிகர் மேயர் தேர்தல் முறைகேட்டை கண்டித்து டெல்லி பாஜக அலுவலகத்தில் ஆம் ஆத்மி கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.